ஹலோ கைஸ், நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜய் இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சர்வீஸ்க்கு வந்திருக்கு. சேலத்தில் உள்ளது. சேலத்தில் உள்ள company விஜய் இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சர்வீஸ்க்கு வந்து இப்போ நம்ம சர்வீஸ் பண்ணி நம்ம சிஸ்டத்துக்கு எல்லாமே மாற்றிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா humidity controller, AC fan பெருசு யூஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா automatic egg rotation limit சுவிட்ச் வச்சு செயின் டைப்பில் நம்ம கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். With mist maker, automatic water ஃப்ளோவோட நம்ம சிஸ்டத்துக்கு யூஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் ஃப்ளோ எல்லாமே நம்ம வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ டெஸ்டிங் ஓட விட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம். பெரிய ஃபேனாகவே நம்ம கொடுத்துட்டோம். வித் லிமிட் சுவிட்சு கனெக்ஷனோட உங்களுக்கு ஃபாக் போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். மிஸ்ட் மேக்கர் கனெக்ஷனு உங்களுக்கு யாருக்கு இன்குபேட்டர் சர்வீஸ் பண்ணணுன்னா நம்மக்கிட்ட சர்வீஸ் பண்ணி நம்ம எல்லா டைப் கம்பெனி மிஷினும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட ஆல் டைப் ஆஃப் இன்குபேட்டரும் அவைலபிளாக இருக்குது. வேண்டவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருங்க, பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you.